ਅੱਪਾ ਅੱਪਾ ਜੇਤਵਲਤੀ என்று சொல்லக்கூடிய சுருகாட்டிலே எங்க அப்பா எனக்கு திருமணம் செய்யற அம்மா இந்த பாவி திருமணத்தை பார்க்க யாரும் வர மாட்டீங்களா தாயே இந்த தாயில் அது பண்ண திருமணத்தை பார்க்க யாரும் வர மாட்டீங்களம்மா இறந்திருக்கு என்பதை மறப்பதற்கு யாராக வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து இதுவரை ஒருவரையும் காணவில்லை விடிகாலை ஆகிவிட்டது இல்ல ஏஜமா வருவாங்க ஏஜமா நீங்க கவலைப்படாதீங்க அத்தும் பேசலாம் கேட்காதீங்க நீங்களே சொந்தமா யூஸ் பண்ணுங்க வருவான் அப்படியா யாரா இருந்தாலும் வருவாங்க நீ கவலைப்படாத சரி

என்ன வர போகுது ஒரு கால் சவரம் ஒரு ஆறு சவரம் போதும் ஆமா ஒன் ஆறு ரூபா ஒரு சவரம் நைட் இறங்கிடுச்சு மொத்த வேலையும் இறங்க வந்துருங்க அண்ணா யாரும் தெரியல

உனக்கு அந்த மாதிரி பண்ண உனக்கு ஆக மாட்டேங்குது பாவி எடுத்து உனக்கு கண்ணு அடிக்கிறான் அம்மா கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா உனக்கு ஏய் உனக்கு வாழ்த்து நான் வந்தேன் கப்பாடுறியே உனக்கு வாழ்த்துக்காங்க நான் வந்தேன் உன்னை அடிச்சா கேட்கறதுக்கு இந்த ஊரில் ஆள் கிடையாது ஏ அந்த மாதிரிலாம் பேசாது

এই বাইড